ஏக்கர் இருபத்தெட்டு லட்ச ரூபாயில் காங்கேயத்து பக்கத்தால் ஒரு ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் லேண்ட் ஒன்று வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்க்குற நம்ம இந்த லேண்ட் வந்துங்க காங்கேயத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் காங்கேயத்துக்கு வெரி நியரஸ்ட்டாக இந்த பிளேஸ் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த அளவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. மொத்தமாக அப்படியே இதோட மொத்த விலை அறுபத்தஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குதுங்க. ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் உங்களுக்கு அப்படியே கிடச்சிருதுங்க. அறுபத்தஞ்சு லட்சம் அப்படிங்கிறது ஃபிக்ஸடு கிடையாதுங்க. அறுபத்தஞ்சு லட்சம் அப்படிங்கிறது நெகோசியேஷன் ரேட்டு தானுங்க. ஸோ காங்கேயத்துக்கு வெரி நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. காங்கேயம் டு நத்தக்காடையூர் ஈரோடு மெயின் ரோட்லேருந்து ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மண் தடத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மண் தடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வண்டி வாகனம் போகிற அளவுக்கு தடம் வசதி இருக்குதுங்க. ஒரு ஜேசிபி நின்னாலும் ஒரு கார் போகிற அளவுக்கு தடம் வசதி இருக்குதுங்க. ஸோ தடம் வசதி இதுக்கு வந்து ரெண்டு தடம் இருக்குதுங்க. ஒரு பக்கம் மண் தடம், இன்னொரு பக்கம் மண் தடங்க. காட்டுக்கு வந்து தெம்பரமும் ஒரு மண் தடம் இருக்குது, வடவரமும் மண் தடம் இருக்குங்க. ரெண்டு தடம் இருக்குதுங்க. தடங்கிறது ரெண்டு தடம் இருக்கிறது காட்டுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதே மாதிரி வந்து காடு வந்துங்க எந்த ஒரு வளைவு சுழியும் இல்லாமல் அப்படியே சத் சதுரமாக நீட்டாக இருக்குதுங்க. மூணு பக்கம் ஆல்ரெடி கம்பி வேலி போட்டாச்சுங்க. இன்னொரு பக்கம் கம்பி வேலி போட்டுக்கலாங்க. பக்கத்து காட்டுக்காரர் போட்டுக்கலான்னு சொல்லியிருக்காரு. நம்ம வேணாலும் கம்பி வேலி போட்டுட்டோம்னா நாலு பக்கம் கம்பி வேலி ஆயிருங்க. காடு நீட்டாக சம்முன்னு ஆயிருங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த அளவுக்கு இதோட மொத்த செட்டு டாக்குமெண்ட்டையும் நம்ம லீகல் லாயர்கிட்ட கொடுத்துங்க. அப்டேட்டிங் ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய யூடிஆருங்க. அப்புறம் வந்துங்க ஆர்எஸ்ஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேருந்து டாக்குமெண்ட்டு அவர்கிட்ட கொடுத்து எல்லாமே செக் பண்ணியாச்சுங்க. லாயர் வந்து டாக்குமெண்ட்டு வந்து தெளிவாக இருக்குது, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சஜஷன் சொல்லிட்டாருங்க. ஸோ அதனால் வந்து ஒரு லீகல் ஒப்பீனியனோட இந்த லேண்டு வந்து தயார் நிலையிலே இருக்குதுங்க. அது போக இந்த காட்டுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு பக்கம் தடம் வசதி, சச்சதுரமாக நீளமாக வந்துடுது. ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் சேர்த்தியே அறுபத்தஞ்சு லட்ச ரூபா தானுங்க. ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சு லட்சம் நினச்சிடாதீங்க. மொத்தமாகவே ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் சேர்த்தே அறுபத்தஞ்சு லட்ச ரூபா தான் கோட் பண்ணியிருக்காங்க. அந்த அறுபத்தஞ்சும் அப்படிங்கிறது ஃபிக்ஸட் கிடையாது. அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துடலாம். காடு வந்து நீட்டாக வச்சுருக்குதுங்க. காடு வந்து வடக்கு பார்த்த மாதிரி வடசரிவு காடுங்க. அப்புறம் வந்து காட்டுக்கு வந்து P A P பரம்பிக்குளம் ஆழியார் பாசனம் இருக்குதுங்க. இந்த காட்டுக்கு வந்து ஓரத்தில் சட்டரோடைய P A P பாசன சட்டம் வந்துடுதுங்க. மணியகார் ஆஃபீஸ் முதற்கொண்டு இந்த சர்வே நம்பர் அவர்கிட்ட சொல்லி இல்லை டோப்போ ஸ்கெட்செல்லாம் வச்சு பார்த்து எதாவது வில்லங்க விவகாரம் இருக்குதா அப்படின்னு சொல்லி எல்லாமே செக் பண்ணியாச்சுங்க. அதை நம்ம அவர்கிட்ட கேட்கும்போது தண்டாவில் கூட்டிகிட்டு போய் நேரில் விசிட் பண்ணுங்கன்னாரு. மணியாகர் ஆஃபீஸில் இருக்கிற தண்டாவில் கூட்டிகிட்டு லேண்டில் வந்து அவர் கூடவே வச்சு டோப்போ ஸ்கெட்சு எல்லாமே வச்சு இதில் ஏதாவது வில்லங்க விவகாரம் இருக்குதா, அக்கம் பக்கம்லாம் எப்படி என்னன்னு விசாரித்து அவர் வர வச்சுவே நீட்டாக விசிட் பண்ணியே இதில் வந்து காடு தெளிவாக இருக்குங்கிறாங்கிற முதற்கொண்டு எல்லா டேட்டாவும் எடுத்து வச்சுருக்குதுங்க. ஸோ அதனால் பார்க்க வேண்டியது எல்லாமே பார்த்தாச்சுங்க. இதில் இன்னும் அடுத்த அட்வான்டேஜ் ஸ்டெப்பாக வந்துங்க போர் போடுறதுக்கு நிலத்தடி நீர் மட்டமும் செக் பண்ணியாச்சுங்க. எங்கே போர் ஓட்டலாம், அது வந்து போர் ஓட்டுறதும் வந்து பழைய ட்ரெடிஷ்னல் முறை இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற சயின்டிஃபிக் மிஷினை வச்சு பார்க்குறவங்கள வச்சு கோயம்புத்தூர்லேருந்து வர சொல்லி எந்த இடத்துல ஓட்டினா தண்ணி நல்லா தண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிற மெத்தடில் வந்து சயின்டிஃபிக்காக வச்சு நம்ம நோட் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதுவுமே வாஸ்துப்படி காட்டோட ஜலமுறையிலேயே பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. ஸோ அதனால் வந்து நம்ம தோட்டம் வாங்கினாலும் பாயிண்ட் முதற்கொண்டு நோட் பண்ணி வச்சாச்சுங்க. வாங்குறவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக டாக்குமெண்ட் வில்லங்க விவகாரங்கள் செக் பண்ணியாச்சுங்க. விஏஓ ஆஃபீஸில் செக் பண்ணியாச்சு. அதே மாதிரி காட்டுக்கு ரெண்டு பக்கம் தடம் இருக்குதுங்க. வடபுறமும் தடம் ஒன்று இருக்குது, தெம்புறமும் தடம் இருக்குது. ஒரு ஜேசிபியே நின்று வேலை செஞ்சாலும் கார் வந்து சைடு வாங்கிட்டு போகுது பாருங்கள். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தடம் வசதி நல்ல சிறப்பான தடம் வசதியும் இருக்குதுங்க. மண் தட வசதிங்க. அது வந்து தார் ரோட்டிலேருந்து ஒரு நானூறு மீட்டருக்கு மட்டும் நீங்கள் மண் தடத்தில் வந்தீங்கன்னா போதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க நத்தக்காடையூர் டு காங்கேயம் மெயின் ரோட்டில் மூலக்கடை அப்படின்னு சொல்லக்கூடிய பஸ் ஸ்டாப்பில் தான் இருக்குதுங்க. இந்த லேண்ட்லேருந்து காங்கேயத்துக்கு ஜஸ்ட் ஒரு ஆறு கிலோமீட்டரு. காங்கேயத்துக்கு வெரி நியரஸ்ட்டு. காங்கேயத்துலேருந்து அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் நீங்கள் வந்துடலாம். காங்கேயத்துலேருந்து வந்ததுமே வரக்கூடிய ஃபஸ்ட்டு பெரிய பஸ் ஸ்டாப்புங்க இது. உங்களுக்கு வந்து எல்லா பஸ்ஸும் இங்கே நின்று போகுங்க. அதே மாதிரி இந்த மூலக்கடையில் சைட்டெல்லாம் போட்டுலாம் விற்றுட்ருக்காங்கங்க. ஸோ நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்துருச்சுங்க. இந்த ஏரியாவில் ஆல்ரெடி வந்து ரைஸ் மில்லு, ஆயில் மில்லாம் நிறைய இருக்குதுங்க. இந்த காட்டுக்கு பார்த்திங்கன்னா சென்னிமலையிலேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டருமே, நத்தக்காடையூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வருமுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து காட்டுக்கு ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் தானுங்க. வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள். ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்து திருப்தியாக இருந்ததுன்னா நம்ம போய் இடத்துக்கார்ட்ட பேசலாமுங்க. அறுபத்தஞ்சு சொல்கிறாரு, நம்ம மொத்தமாகவே அறுபத்தஞ்சு தான் சொல்கிறாருங்க. அதுலேருந்து நெகோசியேஷன் பண்ணி முடிக்கலாங்க. ஒரு ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்கிறது ஒரு சொல்லிக்கூடிய அளவில் ஒரு தன்மையாக இருக்குமுங்க. ஒரு ரெண்டரை ஏக்கர் நமக்கு இருக்குது அப்படிங்கிற சொல்லிக்கூடிய அளவில் இருக்குது. இனி விலை ஏறிக்கிட்டே போகக்கூடிய இந்த காலத்தில் குறைவான பட்ஜெட்டில் கிடைக்கும் போதே வாங்கி பயன்படுத்திக்கங்க. அதுதான் வந்து ஒரு உங்களோட முதலீட்டுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்குங்க. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஒரு கம்மியான பட்ஜெட்டில் இருக்கும்போதே அதை வாங்கி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை சேவ் பண்ணிட்டீங்கன்னா தான் அது நாளைக்கு நல்ல ரேட்டுக்கு எச்சு வரும்போது விற்றிங்கனாலும் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸும் கிடைக்குங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. கம்மி பட்ஜெட்டில் காங்கேயம் டவுனுக்கு பக்கத்தில் உங்கள் நண்பர்கள் இடம் தேடிட்டு இருந்தாங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பரஞ்சேர்வழி கிராமத்துக்கு சேர்ந்ததுங்க. ஈரோடு பதிவு மாவட்டம் சென்னிமலை சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தான் இதுக்கு கிரை ஆஃபீஸுங்க. ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கூப்பிடுங்க. வந்து ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு டெவலப் ஆகுங்க. குறைவான பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கும்போது தான் அதோட க்ரோத் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஃபேமிலிக்கு யாராவது காடு தோட்டம் வாங்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. உங்கள்கிட்ட ஏதாவது காடு இருக்குது விற்கணும் அப்படின்னாலும் நமக்கு கால் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கங்க.